இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். ஒவ்வொரு முறையும் பட்ஜெட் தயாராகும் போது ஊழியர்களும் அதிகாரிகளும் நிதி அமைச்சகம் அமைந்துள்ள கட்டடத்திற்குள்ளே வைத்து பூட்டப்படும் கதை தெரியுமா? பட்ஜெட்டிற்கு பின்னால் உள்ள சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
I present the budget for twenty twenty-three twenty twenty-four.
budget என்கிற வார்த்தை French சொல்லான பௌஜெட் என்கிற வார்த்தையிலிருந்து பிறந்தது. பிரெஞ்சில் பௌஜெட் என்பது தோலால் செய்யப்பட்ட பை அல்லது சிறிய பையை குறிக்கின்றது. ஆண்டின் வரவு செலவு குறித்த ஆவணங்களை தோலால் செய்யப்பட்ட பைகளில் கொண்டு செல்வதால் இதற்கு பட்ஜெட் என்ற பெயர் உருவானதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். பட்ஜெட் ஆவணங்களை சிவப்பு நிறத்திலான பெட்டியில் வைத்து தூக்கி செல்லும் பாரம்பரியம் ஆங்கிலேயர்களுடையது. அவர்களின் வழக்கத்தையே இந்தியாவும் பின்பற்றியது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேசிய சின்னம் பொறிக்கப்பட்ட சிவப்பு நிற துணியால் போர்த்தப்பட்ட பட்ஜெட் ஆவணங்களை கொண்டு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல் முறையாக காகிதமில்லா பட்ஜெட்டை தாக்கல் செய்தது என பட்ஜெட் பாரம்பரியம் சிலவற்றை மாற்றியமைத்தார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு சில நாட்களுக்கு முன்பு மத்திய நிதி அமைச்சகத்தில் உள்ள நார்த் பிளாக் அலுவலகத்தில் Halwa கிண்டும் விழா பாரம்பரிய முறைப்படி நடைபெறுகிறது. பட்ஜெட் தயாரிக்க கடின உழைப்பை செலுத்திய ஊழியர்கள் அதிகாரிகளை கொண்டாடும் வகையில் இந்த இனிப்பை நிதி அமைச்சரே பரிமாறுவதுடன் இது Lock-In Period தொடக்கத்தையும் குறிப்பிடுவதாக அமைகிறது. Lock-In பீரியடின் போது நார்த் பிளாக் அலுவலகத்திலேயே இரண்டு வாரங்கள் தங்கியிருந்து பட்ஜெட் ஆவணங்களை தயார் செய்து வரும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வெளியில் செல்ல அனுமதி மறுக்கப்படும். அவர்கள் செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு புலனாய்வு அதிகாரிகளால் கண்காணிக்கப்படும். இதுபோன்ற தீவிர கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதற்கு ஒரு காரணம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் அமைந்துள்ள அச்சகத்தில் இருந்து தயாரான பட்ஜெட் ஆவணங்கள் முன்கூட்டியே வெளியே கசிந்து பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் நிதியமைச்சகம் அமைந்துள்ள நார்த் பிளாக் வளாகத்தில் பட்ஜெட் ஆவணங்கள் அச்சிடப்படுகின்றன. பிப்ரவரி மாதம் என்றாலே பட்ஜெட் மாதம் என சொல்லும் அளவிற்கு அடித்தளம் அமைத்ததில் ஆங்கிலேயர்களுக்கு பெரும் பங்குண்டு. கடந்த காலங்களில் ஆங்கிலேயர்களை பின்பற்றி பிப்ரவரி மாதத்தின் கடைசி வேலை நாளன்று மாலை ஐந்து மணிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வந்தது. பின்னர் இரண்டாயிரம் ஆண்டு வாஜ்பாய் அரங்கத்தில் நிதியமைச்சராக இருந்த யஷ்வந்த் சின்ஹா பட்ஜெட் நேரத்தை காலை பதினோரு மணிக்கு மாற்றியமைத்தார். இந்திய குடிமக்கள் மத்தியில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க இந்த முறை கொண்டுவரப்பட்டது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி பிப்ரவரி மாதத்தின் கடைசி வேலை நாளிலிருந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்கு பட்ஜெட் தாக்கலை மாற்றினார். மார்ச் மாதம் நிதியாண்டு முடிவடைந்து புதிய நிதியாண்டு ஏப்ரலில் தொடங்குவதால் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட மாற்றங்களை செயல்படுத்த ஏதுவாக பிப்ரவரி மாதம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர பட்ஜெட்டின் தன்மைகள் பொறுத்து அதற்கான சிறப்பு பெயர்களும் வழங்கப்பட்டுள்ளன. குறிப்பாக சுமார் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் பற்றாக்குறையை கண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பட்ஜெட் கருப்பு பட்ஜெட் என்றும், சலுகைகள் அபராதங்கள் ஒரு சேர அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் பட்ஜெட் கேரட் ஸ்டிக் பட்ஜெட் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு தாராளமய கொள்கையை கொண்ட பட்ஜெட் புதிய சகாப்த பட்ஜெட் என்றும், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான பட்ஜெட்டில் பெருவாரியான அறிவிப்புகள் திரும்ப பெறப்பட்டதால் பின்வாங்கிய பட்ஜெட் என்றும், கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களை உள்ளடக்கிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பட்ஜெட் நூற்றாண்டு பட்ஜெட் என்றும் சிறப்பு பெயர்களை பெற்றுள்ளன.
தமிழகத்தை சேர்ந்த ஆர் கே சண்முகம் தான் சுதந்திர இந்தியாவில் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதேபோல பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் பெண் பிரதமராக இந்திரா காந்தியும், நிதித்துறையை தனிப்பொறுப்பாக கையாண்டு பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் பெண் என்கிற வரலாற்றை நிர்மலா சீதாராமனும் படைத்துள்ளனர். இது தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பட்ஜெட்டை வாசிக்க நிர்மலா சீதாராமன் இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்களை எடுத்துக்கொண்டார். இந்திய பட்ஜெட் வரலாற்றில் இதுவே மிக நீண்ட உரை என்கிற வரலாற்றையும் படைத்திருக்கிறது.